ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு மாமி கீழே இருந்து கத்துறாங்க. அப்படியே நெஞ்சை பிடிச்ச வாக்கில் மேலேருந்து பார்க்குறாங்க. சாரதா தான் பார்க்குறாங்க. என்ன மாமி, என்ன விஷயம், ஏன் கத்துறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்சம் காவேரி கீழே வச்சுறீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாரும் பறந்தடிச்சு ஓடி வராங்க. என்னாச்சு மாமி, என்னாச்சு அப்படிங்கல அப்படியே உட்காந்துடுறாங்க. அந்த படியிலேயே உட்காந்துட்டு என்னன்னே தெரியலடி, வலிக்குதுடி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, ஐயோ ஹாஸ்பிட்டலுக்கு போகலையா அப்படிங்கிறாங்க. போகலாம், மாமா இல்லையே, மாமா வெளியூர் போயிருக்காருடி, கொஞ்சம் செத்த வாரியா உன் வண்டியில் என்ன கூப்பிட்டு போறியா ஆஸ்பத்திரிக்கு அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி என்ன பண்ணுறாங்க, நான் அதுக்கு ஸ்டாலுக்கு வேறு போகணுமே அப்படிங்கிற மாதிரி அப்படி வேகமாக சொல்ல ஆரம்பிக்க போகிறாங்க. உடனே சாரதா வந்துட்டு, ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க, அவங்க பாவம் வலியில் துடிக்கிறாங்க, அவங்க என்ன திட்டினாலும் சரி அதெல்லாம் நீ நினைக்கக்கூடாது, நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. ஆ சரிம்மா அப்படின்ட்டு வேகமாக சாவி எடுத்துட்டு ஸ்கூட்டி எடுக்கிறாங்க. வண்டியில் ஏறி உட்கார சொல்கிறாங்க. பார்த்து பத்திரம் இப்போ ஏண்டி ஆட்டோ பிடிப்போமா, நானும் வரவா அப்படின்னு. மாமி ஆ அதெல்லாம் வேணாம், சும்மா சின்னதாக தான் வலி, ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் எப்பவும் போகிறதான், போயிட்டு அவங்க ஒரே ஒரு ஊசி போடுவாங்க, அந்த ஊசி போட்டால் சரியாயிரும் அப்படிங்கிறாங்களா. ஆ சரி அப்படின்னு சொல்லி சீக்கிரம் கூட்டிகிட்டு போ அப்படிங்கிறாங்க. சரிங்கம்மா அப்படின்ட்டு காவேரி என்ன பண்ணுறாங்க, மாமியை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயில மாமி எந்த இடம், எந்த ஆஸ்பத்திரி அப்படிங்கிறாங்க. இங்கே இல்லடி செத்த இங்கிட்டு போ அப்படிங்கிறாங்க. இந்த வழி இல்லை இங்கிட்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த அட்ரஸ் தானே சொன்னேன் பிள்ளையாண்டான், எந்த பக்கத்து ஒன்றும் புரியலையே அப்படிங்கல. ஆ நேராக போங்க அப்படிங்கிறாங்க. ஒரு அட்ரஸ் பேரை சொல்ல சொல்லி காதில் என்ன நீங்கள் காதில் யார்கிட்டயே பேசிட்டு வரீங்க? ஒன்றும் இல்லடி, சும்மா ஹெட்ஃபோன் வச்சு பாட்டு கேட்குறேன், உங்களுக்கு நெஞ்சு வலியில் பாட்டு வேற கேட்பீங்களா அப்படின்னு காவேரி சொல்ல, இல்லடி அப்படிங்கிற போயிட்டே இருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நிப்பாட்டிடுறாங்க. இருங்க, நீங்கள் இப்போ யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, ஆஸ்பத்திரி இன்னும் வரவே இல்லை, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த காதில் வாங்கி வைக்கிறாங்க. ஆ இருங்க மாமி இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கார் வந்து நிற்கிது. இந்த வேலை பண்ணுறது அவர் தானா அப்படின்னு காவேரி எப்படி முறைக்கிறாங்க. மாமி உடனே he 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 அப்படின்னு சிரிக்குது. ஏன் மாமி அப்படிங்கல அப்படி முறைக்கல. ஏண்டி என்னை திட்டுறியா, உனக்கு நல்லது தானே பண்ண வந்தேன் அப்படிங்கிறாங்க. மாமி என்கிட்ட சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் படபடப்பாக இல்லாமல் வந்திருப்பேன்ல, உங்களுக்கு ஏதோ ஆச்சு அப்படின்னு நினச்சி நான் எவ்வளோ தவிச்சு போயிட்டேன் தெரியுமா. ஆமாம் அதான் ஸ்டாலுக்கு போகணும்னு சொன்னியோ அப்படிங்கிறாங்க. மாமி நான் உடனே நான் வரேன்னா அம்மா உடனே என்ன பண்ணியிருப்பாங்க, ஏய் நீ ஸ்டாலுக்கு போடி அப்படின்ட்டு இருப்பாங்க. அதனால தான் அம்மா மனசை மாத்திரக்காக தான் நான் அப்படி சொன்னேன் மாமி, அப்படிலாம் நான் இல்லை மாமி, எல்லாருக்கும் உதவி பண்ணுற மனசு தான் எனக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படிங்கல கார்லேருந்து இறங்கி பின்னாடி வந்து அதை கேட்டுறாங்க. கேட்டுட்டு என்ன மாமி நம்பித்தான் ஆகணும், என் பொண்டாட்டியை பற்றி என்ன நினச்சிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் உன் பொண்டாட்டி மனசு சக்கரை கட்டி தான், ஆமாம் என் மாமா மனசும் அதே மாதிரி தான் வெள்ளை கட்டி தான், மெச்சுக்கணுண்டி ரெண்டு பேரும் ஒட்டிக்கங்க, உங்களுக்கெல்லாம் நான் உதவி பண்ண வந்தேன் பாரு அப்படிங்கிறாங்க. மாமி மாமி அப்படிலாம் சொல்லப்படாது அப்படின்னு கிட்டக்க வராங்க. உடனே காவேரி கையை நடுவில் மறிக்கிறாங்க. என்ன இது, என்ன நினச்சிக்கிட்டு அங்கே போறீங்க அதே வேகத்தோட? ஐயோ சாரிடி, ஒன்றை நினச்சிக்கிட்டே இங்கிட்டு போயிட்டேன், தப்பு நடக்க தெரிஞ்சிச்சு, நல்ல வேளை காப்பாற்றிட்ட அப்படின்னு விஜய் மாமியும் சொல்கிறாங்க. சரி இப்போ எதுக்கு என்னை இங்கே வர சொன்னீங்க? ஏன் மாமி அப்போ உங்களுக்கு உண்மையிலே நெஞ்சு வலி இல்லையா? சொல்லியிருந்தா நானாவது கொஞ்சம் படபடப்பு இல்லாமல் வந்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. அடி விடுடி அப்படின்னு சொல்லிட்டு உன் புருஷன் தான் ஃபோன் பண்ணா என் பொண்டாட்டி எப்படியாவது இந்த இடத்துக்கு கூட்டி வந்துருன்னு, அதுக்குள்ளே நீ கண்டுபிடிச்சிட்ட, நான் என்னப்பா பண்ணுவேன், உன் பொண்டாட்டி ஷார்ப்புப்பா உஷாரு அப்படிங்கிறாங்க. பின்ன என் பொண்டாட்டியா கொக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் அப்போ உண்மையிலே உங்கள் வீட்டுக்காரரு வெளியூர் போயிருக்காரா போகலையா அப்படிங்கிறாங்க. அது எங்கே வெளியூர் போயிருக்காரு, சும்மா கடைக்கு தான் போயிருக்காரு. ஐயோ அப்போ கடைக்கு போயிட்டா மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டா, அச்சோ ஆமாம்ல அதை மறந்துட்டேனேன்ட்டு உடனே டக்குன்னு ஃபோன் பண்ணுறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குது இந்த மாமி. நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்டி. ஐயோ போகாதீங்க, ஏன்? ஐயோ போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வீட்டுக்கு தானே போகணும், உடனே பார்க்கணும்ல, பார்க்காம இருக்க முடியாது, அரை மணி நேரம் ஆச்சு உன்னை பார்த்து அப்படின்னு உடனே விஜயும் காவேரியும் பார்க்குறாங்க. மாமி என்ன பண்ணுறாங்க, ஐயோ ஸ்பீக்கரில் போட்டிருக்கேன் இப்படிலாம் பேசாதீங்க, நீ ஸ்பீக்கரில் போட்டா என்ன, இல்லை உலகத்துக்கே மைக் வச்சான்னு, என் பொண்டாட்டி அரை மணி நேரத்துக்கு மேலே பார்க்காம இருக்க முடியாது, நான் சொல்கிறதுல நான் பெருமைப்பட்டுக்கணும், இதில் என்னடி ஆவா ஆவா பார்த்தீங்கன்னா புருஷங்க கண்டுக்கல அப்படின்னு ஒரே பிரச்சனை சண்டைன்னு அது அதுன்னு கோர்ட்டு வாசல் நிற்கிது. நான் பொண்டாட்டி தெய்வம் நான் வணங்குறேன், நான் என் பொண்டாட்டி பார்க்காம இருக்க முடியாதுன்னு சொல்கிறேன், இது ஒரு தப்பா அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறாங்க. ஐயோ வைங்க போனேன், முதல்ல சீக்கிரம் அந்த இடத்துக்கு வாங்கன்னு ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க. எதுக்கு நீங்கள் வரீங்களா இல்லையா? ஆ கண்டிப்பாக வந்துடுறேன், நீ சொல்லிட்டில்ல, நீ சொன்னதுக்கப்புறம் நான் கோர்ட்டு கிழிச்சா நான் தாண்ட மாட்டேன்ல, இதோ வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் கண்ணோடு கண் நோக்கி அப்படியே அவங்க சோல்டரை கையை வச்சுட்டு காவேரி பாத்தியா அப்படிங்கிறாங்க. அதான் நீங்கள் பார்த்தீங்களா எப்படி பாருங்க பொண்டாட்டிக்கு தாங்குறாரு, நான் கூட என் மாமா தான் என் மேலே உசுரா இருக்காருன்னு உலகத்திலே நினச்சேன், நம்மளை விடவும் நிறையா பேர் இருக்காங்களா காதல்லையும் அன்புலையும் அதிகமா அப்படிங்கல. ஆமாடி உன் புருஷன் என்ன ஒசத்தியா என்ன, என் புருஷன் அதை தாண்டி தெரியுமா அப்படின்னு சொன்னகையோட மாமி என்ன நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் முடியாது, என் அளவுக்குலாம் என் பொண்டாட்டி மேலே வைக்கிற பாசம்னா யாரும் வைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. பார்க்கலாமா என் வீட்டுக்கார் வந்தோன்னு ஒரு போட்டி வைப்போமா அப்படிங்கிறாங்க. சரி வைப்போம், வச்சு பார்ப்போம், யார் அதிகமாக அன்பு வச்சிருக்கான்னு பார்ப்போம், ஓகே அப்படின்னுட்டு இருக்காங்க. அவர் வந்துடுறாரு. எதுக்கு இங்கே வர சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. முக்கியமான ஒரு வேலை இருக்குது அதுக்காக தான். ஏங்க இது நம்ம ஆஃபீஸு பக்கங்க, அடி அதுக்கு தாண்டி வந்திருக்கோம், வா வா அப்படிங்கிறாங்க. சரி சரி இருக்கட்டும், இப்போ ஏதோ ஒன்று போட்டி வச்சிங்களே, என்னமோ உங்கள் அன்பு பெருசா இல்லை என்னோட ஆத்துக்கார் அன்பு பெருசான்னு கண்டுபிடிக்கணும்னு சொன்னீங்களே, கண்டுபிடிங்க அப்படிங்கிறாங்க. காவேரி இருந்துட்டு ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, மாமாவோட அன்பு தான் உங்கள் மேலே வச்சிருக்க அன்பு தான் அதிகம், ஏன் வீட்டுக்கார் வச்சிருக்கிறது கம்மி தான், போதுமா ஏங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதெல்லாம் நீ வந்து போனால் போதெல்லாம் எங்களுக்கு போடக்கூடாது, என்ன தர்மம் போறியா, நிரூபிச்சு காமிக்கணும். என்னப்பா விஜய் நீ என்ன சொல்ல வர்ற அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ல வர்றேன்னா நம்ம யார் அன்பு அதிகமாக வச்சுருக்கேன்னா மாமா உங்கள் மேலே வச்சுருக்காரா நான் என் பொண்டாட்டி மேலே வச்சுருக்கேன்னு பார்த்துருவோமா அப்படிங்கிறாங்க. உடனே மாமா என்ன பண்ணுறாரு, என்னப்பா விஜய் என்ன நீ நினச்சிட்டு இருக்க, என் பொண்டாட்டி மேலே நான் வச்சிருக்க பாசம் அந்த லோகத்தில் யாருமே வச்சிருக்க முடியாது தெரியுமா, அதையும் பார்த்துடலாம் அப்படிங்கிறாங்க. சரி என்ன போட்டிக்கு தயார் அப்படிங்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, சரி ஒன்றும் இல்லை வேற அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி நிரூபிக்கிறது, அலேக்கா பொண்டாட்டியை தூக்கணும் அப்படிங்கிறாங்களா.
தூக்குறதா அப்படின்னா என்ன என்னமோ சொன்னீங்க, கதை விட்டீங்க. இல்லை நான் வயசாயிடுச்சு இல்லையா, அதெல்லாம் பேசக்கூடாது, காதலுக்கெல்லாம் வயசு இல்லை, தூக்கணும் அப்படிங்கிறாங்களா. சரி நான் தூக்குறேன் அப்படின்னு படக்குன்னு தூக்குறாரு. தூக்கிட்டேன்னா நான் தான் அன்பு அதிகம்னு ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க. தூக்குனதுல அன்பு இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இறக்கி விடுங்க அப்படிங்கிறாங்க. மாமி இறக்கி விட்றாங்க. ஐயோ என்னடா அம்பி சொல்கிற, சொல்லுடா சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. அப்படியே பொண்டாட்டியை தூக்கி ஒரு ரெண்டு ரவுண்டு, வேணாம் வேணாம் என் பொண்டாட்டி கர்ப்பமாக இருக்கா, நான் தூக்க முடியாது அப்படின்னு சொல்லி மனசில் வச்சுக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, தூக்க கூட வேணாம். அப்படியே உட்கார வச்சு தன்னோட கையினால் அவங்க முகத்தை தாங்கிக்கிட்டு 1 hour 1 hour KISS kiss கொடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே ஆ அப்படிங்கிறாரு மாமா. டே அம்பி, வாழ்க்கையில் நல்ல வழியாக சொல்லியிருக்கிற, நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. மாமா கொடுத்துட முடியுமா? கொடுப்பேன்டா, என் பொண்டாட்டி மேலே அன்பு அதிகம்னு காமிக்க நான் நிரூபித்து காமிப்பேன். உடனே மாமி இருந்துட்டு அதெல்லாம் வேணாம் வேணாம், அவன் ஏதோ தூண்டி விட்றாங்க விடுங்க, இதெல்லாம் பப்ளிக், பப்ளிக்லாம் யாரும் இல்லை, நம்ம மட்டும்தான் இருக்கிறோம், ஒதுக்குப்புறமா தான் நிற்கிறோம், போட்டியில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே மாமா ரெடி ஆகுறாரு. என்ன மாமா 1 மணி நேரம் கொடுத்துருவீங்களா? 1 மணி நேரம் கொடுக்குறனோ இல்லையோ, இருந்தாலும் கிடைக்கிற கேப்பில் ஒரு அரை மணி நேரம் வந்தாலும் அப்படிங்கிறாங்க. மாமா வேற லெவலு தான் அப்படிங்கிறாங்க. சரி போட்டி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு காவேரிட்ட வராங்க. இருங்க இருங்க, இந்த போட்டிக்கு நானும் இதில் பங்கிருக்கேன், என்கிட்ட வந்து நீங்கள் கேட்காம எப்படி நீங்களா ஒரு முடிவு எடுக்க முடியும், அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க காவேரி. ஏன் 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 முடியாது, நான் எப்படி நிரூபிக்கிறது, என் பொண்டாட்டி மேலே நான் தான் காதல் அதிகம் வச்சிருக்கேன், நான் நிரூபிச்சே காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்டக்க வராங்க. உடனே காவேரியும் மாமியும் முடிவு பண்ணிக்கிறாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு, நீங்கள் வேணா நீங்கள் தப்பிக்க நினச்சிங்கன்னா என் புருஷன் தான் சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்களா. ஓகேப்பா விஜய் விஜய் விஜய், நான் கண்டது நான் பார்த்ததுலேருந்து நீ இந்த அப்பா அதிக அன்பு வச்சிருக்க போதுமா அப்படிங்கிறாங்க. ச்சே கெடுத்துட்டாளுங்களே அப்படின்னு மாமா நினைக்கிறாங்க. உடனே காவேரி பார்க்குறாரு விஜய், நீ தான் போங்காட்டம் பண்ணி விட்டே இல்லை, ஏங்க எனக்கு தெரியாதாங்க உங்களை பற்றி, நீங்கள் தான் அதிக அன்பு வச்சிருக்கேன்னு இவங்களுக்கு என்ன இந்த உலகத்துக்கே தெரியும் அப்படிங்கிறாங்க. சரிடா அம்பி இப்போ என்ன அடுத்து அப்படிங்கிறாங்களா. ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks, இப்போ நாங்கள் முக்கியமான வேலையை ஆஃபீஸுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்புறாங்க. இவங்க மாமி மாமா ஏண்டா நாங்களும் வர்றோம் அப்படிங்கிறாங்களா. தாராளமாக நீங்களும் வந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கையை பிடிச்சிக்கிறாங்க. சரி வாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு, எங்கே இன்னும் ஒரு ஸ்டெப்பு தான், ஒரு தெரு தான், அடுத்த தெருவுக்கு போனால் எங்கள் ஆஃபீஸ் வந்துடும் அப்படிங்கிறாங்க. காருக்குள்ளே ஏறிக்கிறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.